அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு செய்தி, தமிழில் எழுதி ஐஏஎஸ் ஆனேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் தமிழில் எழுதி ஒரு குரூப் 1 தேர்வில் பாஸ் பண்ண முடியலை. அண்ட் குரூப் 2A தேர்வு, அதாவது ரீசெண்டாக நடந்த குரூப் 2A exam பொது தமிழ் கேள்விகளை ரொம்ப கடினமாக வைத்து ஆங்கிலம் கேள்விகளை எளிதில் வைத்து குரூப் 2A pass பண்ண எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ எத்தனையோ முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்கு தொடுத்தாலும், எத்தனையோ முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய முயற்சிகள் செய்தாலும் பலன் என்பது ஜீரோ தான். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு தொடர்ந்து இழைக்கப்படும் அநீதி, முக்கியமாக குரூப் 2A இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 2A எக்ஸாமுடைய ரிசல்ட் 60 கேள்விகளை 40 கேள்விக்கு மேலே யாரும் எழுத முடியாது. ஆங்கிலத்தில் 60 கேள்வியில் 55 கேள்வி வரைக்கும் எழுதலாம். அந்த ஒரு இஷ்யூ. அதுபோக குரூப் 2A and mains exam, பொதுவாகவே main exam group 1 group 2 எந்த மெயின் எக்ஸாமினேஷன் இருந்தாலும் சரி, தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு என்பதை பயன்படுத்தி ஆங்கிலத்தில் எழுதி நிறைய பேர் சர்வீஸ் வாங்குறாங்க. அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னா, ஒருத்தர் டெப்டி கலெக்டர் ஆகணும், PSTM reservation வேணும் அப்படின்னா தமிழ் தான் எழுத வேண்டும். இந்த ரெண்டு முக்கியமான ஒரு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசின் கவனத்தை ஈர்க்க அனுமதி பெற்று உண்ணாவிரத போராட்டம். அதான் அனுமதி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த சங்கம் அவர் தலைவர் திரு கலீல் பாஷா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு அனுமதி வாங்கியிருக்கிறாரு. வருகிற 18ஆம் தேதி மே 18 ஞாயிற்றுக்கிழமை, மே 18 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி, ராஜரத்னம் ஸ்டேடியம், எக்மோர். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளுங்கள். நம்ம வந்து நிறைய முறை வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்கிறோம். ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னா இந்த TNPSC வந்து அதாவது மே 18 ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலைல 10 மணிலேருந்து ஒரு உண்ணாவிரதம் இருக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியடிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய உண்ணாநிலை போராட்டம் நடத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய போராட்டத்தை வந்து ஆரம்பித்தார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு அற போராட்டம் முன் அனுமதி பெற்று, இதில் வந்து கலந்துக்கிட்டால் நம்மளை எக்ஸாம் எழுத விடாமல் பண்ணிடுவாங்களோ, அது எந்த பயமும் வேண்டாம், முன் அனுமதி பெற்று அந்த அனுமதி கடிதத்தையும் திரு கலீல் பாஷா அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா அதை நம்ம சொல்கிறோம். அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு. எதுக்காக அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கு? ஏன்னா இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNPSC பொது தமிழ் அப்படிங்கிறது கஷ்டமாக கேட்டு ஆங்கிலத்தை ஈஸியாக கேட்டு குரூப் 2A அப்படிங்கிற ஒரு சமநிலையற்ற தேர்வு நடத்திருக்குது. இது வந்து முதல்வருக்கு காதுக்கு தெரியுமா, அரசாங்கத்துக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக முன் அனுமதி பெற்று, அதனால தான் நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன் அனுமதி கடிதம், அந்த முன் அனுமதி கடிதம் அப்படிங்கிறது இதுதான். தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கம், தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கம் தலைவர் திரு கலீல் பாஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன் அனுமதிக்காக அப்போ நானும் கூட போயிருந்தேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொருள், சமீபத்தில் வெளிவந்த TNPSC group 2A தேர்வு முடிவில் சமநிலையற்ற வினாத்தாள் காரணமாக, அதாவது ஈக்குவாலிட்டி இல்லை, equal opportunity in public employment அரசியலமைப்பு விதி எண் 15 ஈக்குவாலிட்டி இல்லை.
தமிழ் கேள்விகளை கஷ்டமாக வச்சுட்டாங்க, ஆங்கில கேள்வி. இதை முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நம்ம வந்து ஒரு அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக. ஏன்னா வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. 2018 குரூப் 2 நடந்துச்சு, அப்புறம் 23 நடந்துச்சு, அப்புறம் 25, 3 முறை தான் நடந்திருக்குது. ஒரு 9 வருட காலங்களில் 2018லேருந்து இப்போ ஒரு 7 வருட காலங்களில் 3 முறை தான் நடந்திருக்குது. அதில் போன முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சீட்டு தப்பு தப்பாக மாற்றி மாற்றி கொடுத்து அந்த எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ பொது தமிழ் கேள்விகள் கஷ்டமாக கேட்டு இந்த குரூப் 2 ஏழு நிறைய பேர் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இதனை ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக வைத்து, அது போக பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மெயின்ஸில் தமிழ் எழுதுனா மார்க் போகிறது கிடையாது, நம்ம உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கோரிக்கையை வலியுறுத்தி நம்ம வந்து ஒரு அறப்போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் காலை 10 மணிலேருந்து 5 மணி வரை ஒரு 4 இடம் கேட்டிருந்தோம். Anna Nagar tower park, Rajaratnam stadium, அப்புறம் TNPSC ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட் வள்ளுவர் கோட்டை சொல்லி ராஜரத்னம் ஸ்டேடியத்தை வந்து அவங்க ஓகே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களாக உங்களுக்காக தான் இதில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம், அடிப்படை உரிமை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ முறை சொல்லியாச்சு. பட் ஆனால் TNPSC மீண்டும் மீண்டும் தமிழ் மீடியம் மாணவர்களை வந்து ஒதுக்குறாங்க அப்படின்னா அரசாங்கத்துக்கு தெரியுமா அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து ஒரு கவன ஈர்ப்பாக சொல்கிறோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட வந்து அவர் வந்து ஒரு டிக்ளரேஷன் எழுதி கொடுத்து வந்திருக்கிறாரு. மதிப்பிற்குரிய ஐயா, மேற்படி 18/5/2000 ராஜரத்னம் ஸ்டேடியம் வந்து நாங்கள் பொதுவாக கருத்துக்களான அந்த TNPSC group 2A போனதில் வந்து நாங்கள் அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம், எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடு கொடுக்கணும்னு சொல்லி டிக்ளரேஷன் கூட அவர் வந்து தலைவர் கலீல் பாஷா வந்து எழுதி கொடுத்துருக்காரு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்கத்தின் மூலமாக முன் அனுமதி பெற்று நடத்தப்படுகிறது. அதனால் தயவு செய்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை வச்சு வேலை வாங்கணும்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய தேர்வர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து தமிழில் எழுதுனா IAS ஆகலாம், ஆனால் தமிழில் எழுதுனா குரூப் 1 வாங்க முடியல. இன்றைக்கி குரூப் 1 கவுன்சில் நடந்து முடிஞ்சிருக்குது. தமிழில் எழுதி எத்தனை பேர் குரூப் 1 வாங்கினீங்கன்னு கையை, அதாவது விரல் விட்டு எண்ணிடலாம். ஸோ இதெல்லாமே அனைவருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான். 2010லேருந்து 13 வரைக்கும் 23 வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது. அதாவது வந்து ஒரு 2010லேருந்து 2023 வரைக்கும் ஒரு 7 கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்கிறார். 7 கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. அந்த கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு ஒரு தடவை சொல்கிறேன். எத்தனை குரூப் 1 தேர்வுகள் நடைபெற்றது, எத்தனை காலி பணியிடங்கள், ஃபர்ஸ்ட் 2 கொஸ்டின். மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா 2010லேருந்து 2023 வரைக்கும் அந்த மெயின் எக்ஸாமினேஷன் ஆங்கிலத்தில் எழுதி எத்தனை பேர் செலக்ட் ஆனாங்க. நாலாவது கொஸ்டின், அந்த மெயின் எக்ஸாமினேஷன் தமிழில் எழுதி எத்தனை பேர் செலக்ட் ஆனாங்க. அஞ்சாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியத்துக்கு எத்தனை இடஒதுக்கீடு சீட்டு, எத்தனை சீட்டு கொடுத்தீங்க. ஆறாவது கொஸ்டின் வந்து தமிழ் மீடியம் இடஒதுக்கீடை பயன்படுத்தி தமிழ் வழியில் எத்தனை பேர் முதன்மை தேர்வு எழுதினாங்க. ஏழாவது கொஸ்டின், தமிழ் மீடியம் இடஒதுக்கீடை பயன்படுத்தி இங்கிலீஷ் எத்தனை பேர் எழுதினாங்க. ஸோ இந்த 7 கொஸ்டின் அவர் கேட்டிருக்கிறாரு. TNPSC வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக அவங்க மாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் 2 கொஸ்டினுக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதாவது 2010லேருந்து 23 வரைக்கும் எத்தனை நோட்டிஃபிகேஷன், குரூப் 1 நோட்டிஃபிகேஷன், ரெண்டாவது எத்தனை காலி பணி அது கொடுத்துருக்காங்க. மூணாவது கேள்வி, நாலாவது கேள்வி, ஆறாவது கேள்விக்கு TNPSC answer கொடுக்கல. மூணாவது கேள்வி நம்ம என்ன கேட்டோம், ஆங்கிலத்தில் எழுதி எத்தனை பேர் செலக்ட் ஆனாங்க. நாலாவது கேள்வி தமிழ் எழுதி எத்தனை பேர் செலக்ட் ஆனாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி ஆங்கிலத்தை எத்தனை பேர் எழுதுனாங்க, தமிழ் மொழி இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி தமிழ் எத்தனை பேர் எழுதுனாங்க. ஸோ இந்த கேள்விகளுக்கு டிஎன்பிஎஸ்சி பதிலே சொல்ல. இது வந்து ஹிந்து நியூஸ் பேப்பர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நியூஸாக வந்து கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 2010 முதல் 2023 வரை நடந்த குரூப் தேர்வுகளில் தமிழ் வழியில் கல்வி பயின்றதற்கான முன்னுரிமை அடிப்படையில் எத்தனை இடங்கள் ஒதுக்கப்பட்டது என தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு டிஎன்பிஎஸ்சி எந்த தகவலையும் தரவில்லை. ஸோ இந்த பேப்பரில் ஆஃப் the news. So எதுக்காக நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, தமிழில் எழுதி எத்தனை பேர் செலக்ட் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை மறைக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி என்ன காரணம்? ஸோ இது எல்லாமே நம்ம எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வந்து நம்முடைய அரசாங்கம், நம்முடைய முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தமிழுக்காக பண்ணுறாரு. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஏப்ரல் மாதம் ஒரு 16ஆம் தேதி என்ன சொல்றாரு, தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக பின்பற்ற அனைத்து துறைகளும் தமிழ்நாடு அரசு உத்தரவு, என்ன உத்தரவு, அரசாணையாக இருக்கட்டும், சுற்றறிக்கையாக இருக்கட்டும், அலுவலக ஆணையாக இருக்கட்டும், தமிழில் மட்டுமே பின்பற்ற வேண்டும். ஒரு ஜீவோ, ஒரு சர்க்குலர், அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் எல்லாமே வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முதல்வர் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மக்களிடமிருந்து தமிழில் வரும் கடிதங்களுக்கு தமிழிலேயே பதில் எழுத வேண்டும். அப்போ அரசு ஊழியர்கள் தமிழில் தான் கையெழுத்து போடணும். இதெல்லாம் வந்து ஏப்ரல் 16ஆம் தேதி முதல்வர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ தமிழில் தான் கையெழுத்து போட வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் கூறும் பொழுது தமிழ் கையெழுத்தில் எழுதுனா மார்க் போட மாட்டேங்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி. ஸோ இதை வந்து முதல்வர் கவனத்துக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த முக்கியமான ஒரு உண்ணாவிரத போராட்டம் அப்படிங்கிறோம். அப்புறம் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பார்க்குறோம். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள் எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு தனி மாநிலம் வேணும்னு சொல்லி விருதுநகரில் சங்கரலிங்கனார் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 13 1956 இறந்து போனார். தமிழ்நாடு தனி மாநிலம் வேணும்னு சொல்லிட்டு. தமிழ் ஆட்சி மொழியாக எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? 1956 டிசம்பர் 17 காமராஜர் பீரியடில். 1969 ஜனவரி 14 தமிழ்நாடு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது அண்ணா பீரியடில். 1999 ஜனவரி 16 செம்மொழி வேண்டும் என்று கலைஞர் அவர்கள் முதன் முதலில் கோரிக்கை வைத்தார். அக்டோபர் 12 2024 செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டது. ஜூன் 23 2004 செம்மொழி மாநாடு நடைபெற்றது 2010. ஓகே, 2010. அண்ட் மார்ச் 16 2015 பட்ஜெட்டில் வந்து முக்கியமாக அதாவது ரூபாய் அப்படிங்கிற சிம்பல் தமிழில் வந்து கொண்டு வந்தாங்க. இதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏப்ரல் 16 2025 தமிழ் மட்டுமே அரசாணை. ஸோ இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு அரசாங்கம் முன்னுரிமை கொடுக்கும் பொழுது, அரசு வேலைகளில் முன்னுரிமை கொடுக்கும் பொழுது, அரசு ஆணையாக இருக்கட்டும், அரசு ஒரு முக்கியமான வந்து சுற்றறிக்கையாக இருக்கட்டும், தமிழில் மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது தமிழில் எழுதியவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பெண் வழங்குவதில்லை. பொது தமிழ் கேள்விகளை கஷ்டமாக வைக்கிறாங்க, பொது ஆங்கிலம் கேள்விகளை ஈஸியாக வைக்கிறாங்க. ரீசெண்டாக நடந்த குரூப் 2A எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து தமிழ் மீடியம் மாணவர்கள் வெளியில் அனுப்பப்பட்டுள்ளனர். ஸோ இதற்காகத்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெயினாக வந்து முன் அனுமதி பெற்று, அதனால் யாரும் பயப்பட வேண்டாம், முன் அனுமதி பெற்று தான் நம்ம வந்து இந்த ஒரு உண்ணாவிரத ஒரு அறப்போராட்டம் அப்படிங்கிறது ஒன்று வந்து இது பண்ணுறோம்.
அண்ட் பயிற்சி மையங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து வந்து இதுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம யாரையும் கம்பல் பண்ணலை, உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ரேடியன் ராஜபூதி சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லி சொன்னார். ஸோ இந்த அமைப்பின் தலைவர் திரு கலீல் பாஷா அவர்கள் கஷ்டப்பட்டு ஒரு பெர்மிஷன் வாங்கியிருக்கிறாரு. இந்த ஒரு வாய்ப்பை வந்து தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு, தமிழில் எழுதுபவர்களுக்கு ஒரு ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி வேணும். ஜென்ரல் ஆங்கிலம் அண்ட் ஜென்ரல் தமிழ் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயங்கள். அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமை பொறுத்தளவு, மெயின் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதினால் சரியான மதிப்பெண் வழங்க வேண்டும். கூடலாம் கொடுக்க சொல்ல, நம்ம கம்மியாகவும் கொடுக்க வேண்டாம், அதிகமாகவும் கொடுக்க வேண்டாம், ஈக்குவலான சமமான ஒரு மதிப்பெண் கொடுக்க வேண்டும். ஈவன் ஹைகோர்ட் கூட அதை வந்து சொல்லியிருக்குது. ஸோ இதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மே 18 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி ராஜரத்னம் ஸ்டேடியம், எக்மோர், சென்னை, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம். தயவு செய்து தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள், தமிழில் எழுதுபவர்கள் இதில் கலந்து கொள்ளுங்கள். இதில் கலந்துக்கிட்டோன்னா நம்மளை எக்ஸாம் எழுத விட மாட்டாங்களோ. இதெல்லாம் முன் அனுமதி பெற்று தான் நடத்துகிறோம். தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். நன்றி.